ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஓவர் சேனல் டி டு வெல் டெக் தமிழ் இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னோட பட்ஜெட் பதினஞ்சாயிரம் ஒரு நல்ல மொபைலாக சொல்லுங்கள் அதுலேயும் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம் கேமிங் நான் அடிக்கடி விளையாடுவேன் அப்படின்னு நினைக்கிற ஆளான நீங்கள் கரெக்டான வீடியோக்குள்ளே தான் வந்திருக்கீங்க இந்த வீடியோவில் நம்ம பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்டான கேமிங் மொபைல்ஸ் அண்ட் ஆல்ரௌண்டர் மொபைல்ஸை பார்த்துடலாம் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் ஓகே நண்பா இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட் லேக் ஒரு லேக் லெஸ் ஸ்விக்டஸாக ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு சூப்பரான விஷயம் பட்ஜெட் செக்மெண்ட்லேயே ஃப்ளாக்ஷேப் லெவல் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறதுன்றது அண்ட் பஞ்சோல் டிசைன்னா கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் ஒரு நெகட்டிவாக தான் பார்க்குறேன் ஆம்லேட் டிஸ்பிளே கொடுத்துருந்தும் கொடுத்துருக்கறதால் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்சஸ் ஆம்ப்லேட் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஃபுல் ஹெச்ஜி ப்ளஸ் ரெசல்யூஷனோட தௌசண்ட் இட் ஸ்பிக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க இங்கே பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து தந்துருக்கலாம் பட் இட்ஸ் ஓகே மேனஜபிளாக தான் இருக்குது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்டப் அப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி பிக்சல் பிரைமரி கேமரா இதில் ஓஎஸும் இருக்குது ஸோ ஒரு சூப்பரான விஷயம் ஸ்டேபிள் வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபி பெட்டராக கிடைக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்ஐஸில் நம்மளால் வீடியோஸும் ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டின் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்ஐஸ் இங்கேயும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் ஸோ அவங்க வீடியோஸ் வீடியோகிராஃபர் சென்ட்ரிக்காக பார்க்குறீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோர்க்கு வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயமாகவே இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க எக்ஸினோஸ்னாவே நம்ம மொக்கையாக இருக்கும்னு நினைக்க தேவையில்லை பட் இந்த ப்ராசஸர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நாலு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் அஞ்சு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தராங்களாமா ஆறாயிரம் எம்எச் பேட்டரி இருபத்தஞ்சி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் சாம்சங் சார்ஜரை கொடுக்க மாட்டாங்க ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான் சாம்சங் பொறுத்த வரைக்கும் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக் இல்லை ஹைப்ரிட் சிக்ஸ் லேட் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேணுட்டால் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்குது இருந்தாலும் எக்ஸாக்டான ப்ரைஸிங்கை நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட கேமராஸே நம்ம சொல்லலாம் ஏன்னா ஓஎஸ் கொண்ட ப்ரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க ஒய்டாங்கல் கொடுத்துருக்காங்க செல்ஃபிலையும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் அடுத்தபடியாக பேட்டரி பேக்கப் நல்லாயிருக்கும் சாம்சங்னாவே டிஸ்பிளே நல்லாயிருக்கும் அண்ட் என்எஃப்சி இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ராண்ட் வேல்யூ சாம்சங்கோட ப்ராண்ட் வேல்யூவும் நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தராதது நம்ம சொல்லலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸாக இந்த மொபைலில் எதுவும் பார்க்கல சாம்சங் ஒரு சூப்பரான மொபைலே லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த இடத்த தக்க வச்சிருக்கக்கூடிய மொபைலோட நேம் விவோ டி ஃபோர் எக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு ஐபிஎஸ் சென்சிட்டி பேனல் தந்துருக்காங்க ஃபுல் ஹெச்டி ரி ப்ளஸ் ரெசல்யூஷனோட அண்ட் ஆயிரத்தி ஐம்பது நெட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ் செல்சிட்டிவ் பேனல் இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மி தான் ஏன்னா இந்த பட்ஜெட்டில் ஆம்ரா டிஸ்ப்ளே நிறைய இருக்குது பட் அதுக்கான ரீசன் இருக்கு பின்னாடி நம்ம பார்க்கலாம் ஓவராலாக ஒரு டிசன்ட் டிஸ்பே நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் எயிட் பிக்சல் செல்ஃபி கேமரா தான் இருக்குது டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் வாய்டாங்கல் கொடுக்கலன்றது ஒரு சின்ன நெகட்டிவாக இருந்தாலும் செல்ஃபி கேமரா பதினாறு மெகாபிக்சல் கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக இருக்குது கேமரா செக்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பட் பர்ஃபார்மன்ஸ் செக்மெண்ட்டில் அந்த மாதிரி இல்லை ஏன்னா ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட கொடுத்து டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸை கொடுத்து அதை மேனேஜ் பண்ணிட்டாங்கன்னு நம்ம சொல்லணும் யோ ஃபர்ஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் வரை கொடுத்துருக்காங்க ஸோ இதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் வரும்போது எட்டு ஃபைவ் ஜி தான் கொடுத்துருக்காங்க அண்ட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் ஸ்கோர்ஸும் வருது அண்ட் அப்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு வருஷம் ப்ளஸ் மூணு வருஷம் அப்டேட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க பாப்பும் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஓவரலாக பர்ஃபார்மன்ஸ் எங்கள் விவோ சூப்பராக பண்ணியிருக்காங்க ஆயிரத்து ஐநூறு எம்ஹச் பேட்டரி நாற்பத்தி நாலு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது இன்ஃபேக்ட் ஆறாயிரத்து ஐநூறு எம்எச்ச் பேட்டரி கொடுத்தும் எட்டு பாயிண்ட் எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது மில்லிமீட்டர் திக்னஸ் தான் கொடுத்துருக்காங்க விச் இஸ் வெரி குட் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறு ஜிபி நூற்றி இருபத்தி ஜிபி வேரியன்ட் பதினாயிரம் ரூபாய்க்கு பிரைஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் மற்றும் ஐஆர் பிளாஸ்டர் தான் இருக்கு இங்க எஸ்டி டி கார்ட் சப்போர்ட் இல்லை அது கூட ஓகே பட் த்ரீ பாயிண்ட் கூட கொடுக்கல மிகப்பெரிய நெகட்டிவ் நான் பார்க்கறேன் கண்டிப்பாக பேட்டரியை சொல்லலாம் அண்ட் இதனோட பர்ஃபாமன்ஸ் சொல்லலாம் அண்ட் கேமரா கூட ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கணும் கொடுத்துருந்தா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் அதை ப்ரொமோட் பண்ணிருப்பேன் பட் இப்போதைக்கு ஒரு கேமிங் எக்ஸ்பெக்ட் வைஸ் பார்க்குறீங்க பேட்டரி பேக்கப் வைஸ் பார்க்குறீங்கன்னா நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அண்ட் டிஸ்பிளே ஆம்லெட் இல்லாதது அவ்வளோ பெரிய நெகட்டிவாக நான் பார்க்கல ஏன்னா இந்த பட்ஜெட்டுக்கு நல்ல ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ எதிலையாது ஒன்று காம்ப்ரமைஸ் அவங்க பண்ணுவாங்க அதை டிஸ்பிளேல பண்ணிட்டாங்க செல்ஃபி கேமரா பண்ணியிருக்க வேணாம்ன்றது என்னோட கருத்தாக இருக்குது ஓகே நண்பா இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருந்ததுனா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசியனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிலே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபிஸ்டேட் இருக்குது அண்ட் ஐபிஎஸ் எல்சி பேனால் நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டின் நீட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் ஒரு ஓகேவான ப்ரைட்னஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் எயிட் மெகாபிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகபிக்ஸல் மேக்ரோ சென்சர் ரெண்டு டிவல் கேமரா செட்டப் தான் இருந்திருக்காங்க இந்த ரெண்டு மெகாபிக்ஸல் சென்சர் கொடுக்கவே தேவை சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைவ்ஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராவோட பர்ஃபார்மென்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே இருக்கிறது எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஓகே டீசென்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் டூ கே வீடியோ தேர்ட்டி ஃபிஃப்ட்ல நம்மளால ஷூட் பண்ணி முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்னோட ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க செவன் த்ரீ டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜி ப்ரான் சப்போர்ட் இருக்குது ரெண்டு வருஷம் அப்படி மூணு வருஷம் செக்யூரிட்டி வச்சு அப்படினு தருவாங்களாம் ஆண்ட்ரூட் ஸ்கோர்ஸ் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவராக ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் பண்ண மொபைலில் நம்மளால் சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபெனிக்ஸ் டியூஎல் ஸ்டீரோ ஸ்டீக்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டிஸ் லாட் இருக்குது ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம்எம் ஆடியோ ஜாக் மட்டும் இங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டொண்டி எட் ஜி வேண்ட்டாக ரெகுலராக டுவெல் தௌசண்ட்க்கு தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரைஸிங்களில் செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபாமன்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமராமே நல்லா இருக்குது டிஸ்பிளே ஒரு நெகட்டிவாக தான் நம்மளால் பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லாயிருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபினிக்ஸ் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குதுன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராள இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்னு லான்ச் ஆகிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல்எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரெஃப்ரெஷ்ஷேட்டருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டின் நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஃபேமிலி டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சடினு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்ப்ளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற ப்ராண்ட்ஸ்ல இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐகோவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் அப்படி செவன் த்ரீ டபுள் ஜீரோன்ற ஒரு தாறுமாரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க மாலிஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம்சி டி ஜிபிஓவும் இருக்குது அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமாக ஃபோன் ஒன்றெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி என்ன பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாமா ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் டார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி என்ற ஒரு மேசவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்கறது எஸ்டி கார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பாயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பதிமூணாயிரபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன பிரைஸிங்லாம் சேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபாமன்ஸ் பேட்ரி பாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்பிளே ஆம்ல டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது நெகட்டிவ் நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பெர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐகோ ஜெட் டென் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த பொர்ஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேரோ செவன்டீட் டர்போ அப்படின்ற மொபைல் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கான ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு கிளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் டிசைன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே இன் டிஸ்பிளேலேயே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஜி ப்ளஸ் ஆமில் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ஐட்டம் இருக்குது ரெண்டாயிரம் எட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரெல்லாம் ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி பிளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபெஸ்ஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமிங் சென்ட்ருக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ ஒயிடங்களை கொடுக்கல அப்படின்னு வேணுன்னா நம்ம மனசை தேத்திக்கலாம் சிக்ஸ்டின் மெகா செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே டென் வீடியோ தேர்ட்டி எஃபெஸில் நம்மளால வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட எந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சீரீஸ் செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஏன்னா அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு வரும்போது இந்த பட்ஜெட்டுக்கு ஏழு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு எஸ்ட்ராடனரி ஸ்கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம் பத்து ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தந்திருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சாம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க ஐயாயிரம் எம்ஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அண்ட் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டீசென்ட்டாக இருக்குது அபவ் அவரேஜ்னு கூட சொல்லலாம் ஹைப்ரிட் சீஸ் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் அண்ட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இதில் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி வேற பதினேழாயிரம் பைக்கு லான்ச் பண்ணாங்க பட் லான்ச் பண்ணதுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்ன்னு வரும்போது இதனோட பர்ஃபாமன்ஸை நம்ம சொல்லலாம் அண்ட் டிஸ்ப்ளேவாக சொல்லலாம் பேட்ரி சார்ஜிங்கை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் ஆங்கிள் கொடுக்கல ஸோ இந்த பா பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ரியல்மி நேசோ செவன்ட்டி டர்போவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக நம்ம மொபைல் கன்சிடர் பண்ணலாம் இருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம்